எஸ், மாட்டிக்கிச்சு. இவளை எப்படியாவது கவத்தரணும். எக்ஸ்கியூஸ் மீ, எல்ஐசில வேலை பார்க்கறாங்கல்ல உமா, அவங்க சிஸ்டர் தானே நீங்க?
இல்லைங்க, நான் ராஜாவோட ஒய்ஃப் கவிதா.
உங்க பேரே கவிதை மாதிரி இருக்கு. வீட்டுக்கு தானே போறீங்க? நான் டிராப் பண்றேன்.
நீங்களே நடந்து வரீங்க, என்ன எப்படி டிராப் பண்ணுவீங்க?
நடந்து போனா டிராப் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டமா என்ன?
உள்ள வாங்க. இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
சரிங்க.
இந்தாங்க குடிங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
அப்புறம் இவ்ளோ தூரம் வந்திருக்கிறேன், வெறும் தண்ணி மட்டும்தானா?
இல்லங்க, வேற ஏதாவது தரணும்னு தான் எனக்கும் ஆசை. ஆனா
அப்படின்னா எப்ப தருவீங்க?
இப்ப என் வீட்டுக்காரர் வந்துருவார்.
ஓ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? பார்த்தா அப்படி தெரியல.
பார்த்தா தெரியலையா? பழக பழக தெரியும். சரி, உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க.
ம், நோட் பண்ணிக்கங்க.
ம், சொல்லுங்க. ம், ஃபேன்சி நம்பரா இருக்கா?
ம்.
ம்.
ஆமா, மறக்காம ஃபோன் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே, நான் கூப்பிடுறேன்.
உங்க ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
மறக்க மாட்டேன், கண்டிப்பா கூப்பிடுறேன்.
எப்ப வேணும்னாலும் கூப்பிடுங்க, நாம பேசலாம்.
வரட்டுங்களா?
Okay, bye.
என் புருஷனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன பண்றது?
எப்படியும் ஒரு நாள் தெரியதான் போகுது. நானும் எத்தனை நாளைக்கு இப்படி திருட்டுத்தனமா வந்துட்டு போறது? நினைச்ச நேரம் வர முடியலல்ல.
அதுக்கு என்ன பண்றது?
உபயோகம் இல்லாத பொருளை எதுக்கு வச்சுக்கணும்? உன் புருஷன் கதைய முடிச்சிடலாமா?
எப்படி?
அவனுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா?
இருக்கு.
நாளைக்கு அவனுக்கு ஃபுல்லா ஊத்தி விடு. போதையில மேல அனுப்பிடலாம். சரியா?
சரி, செஞ்சிடுறேன். வா கார்த்தி.
ஏய், காலை புடி, காலை புடிச்சுக்கோ. அவ்வளோதான், முடிஞ்சுது.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் தப்பிக்கவே முடியாது.